சொல்லி இருக்கிறாரே, நாம் சொல்லலாமே. ஆமாங்க, ஏசாயா 41:13 சொல்லுது, உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து சொல்கிறதாவது, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்கிறார். பாருங்க, இங்க ஆண்டவர் நமக்கு துணையா இருக்கிறாருங்க. நீதிமொழிகள் 3:16 பார்த்தீங்கன்னா, அவர் வலது கையில் தீர்க்காயுசும் இடது கையில் ஐஸ்வர்யமும் கனமும் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இன்னைக்கு எதை குறிச்சாவது பயந்துட்டு இருக்கீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், பயப்படாதீங்க. அவர் உங்க வலது கையை பிடிச்சிருக்கிறார். உங்க வலது கையை பிடிச்சிருக்கிறாருன்னா அவர் உங்களுக்கு தீர்க்காயுசை கொடுக்க விரும்புகிறார், தீர்க்காயுசை வச்சிருக்கிறார்னு அர்த்தங்க. வெறும் தீர்க்காயுசு மாத்திரம் நமக்கு போதாது, ஐஸ்வர்யமும் கனமும் தேவைன்னு ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறார். உங்க வலது கையை பிடிச்சு சொல்கிறார், நீ பயப்படாது, நான் உனக்கு துணை நிற்கிறேன், உன் வலது கையை பிடிச்சிருக்கிறேன்னு சொல்றார். நீங்க சாக மாட்டீங்க, தீர்க்க ஆயுசோட இருப்பீங்க, அவருடைய வருகை வரைக்கும் வாழ்வீங்க. எதை குறித்து கலங்காதீங்க, அவருடைய வார்த்தை நிச்சயமாய் உங்கள் மேல் நிறைவேறும் என்று சொல்லி இருக்கிறாரே, நாம் சொல்லலாம்.